bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில பல முக்கியமான விஷயம் பேச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான koteeswaran அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் நண்பா.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வணக்கம் நண்பா.
நண்பா, இந்த பதிவு நம்ம இந்த இரவு ஒரு 10:30 மணிக்கு மேல நம்ம இந்த ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல ஈவினிங் வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்கு. அதாவது பிளாஸ்ட் டெல்லியில ஒரு 10க்கு குறிப்பா வந்து பலி எண்ணிக்கை 10ன்னு சொல்லியிருக்காங்க. அமித்ஷா வந்து நேரடியாகவே அந்த போய் ஸ்பாட்ல போய் பார்த்துருக்கிறாரு, ஹாஸ்பிட்டல்லே போய் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இது ஒரு <clears throat> முக்கியமான ஒரு அசம்பாவித சம்பவம். இது வந்து எந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடாது. எப்படி வந்து ஒரு ரெட் ஃபோர்ட் இருக்கிற இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுன்றது ஃபஸ்ட்டு ஒரு முதல் கேள்வி வந்து பாதுகாப்பில் மெத்தனம் இருக்கா அப்படின்றது முதல் பதிவு. ஏன்னா வந்து அது வந்து செக்யூரிட்டி, ஹை செக்யூரிட்டி ஏரியா அது. அந்த மாதிரி வந்து பாதுகாப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி வந்து ஒரு காரில் வந்து ஒரு குண்டு வெடிச்சிருக்கு, ஒரு 10 பேர் இறந்துருக்காங்க. கிட்டத்தட்ட இதுவரையிலும் 15க்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். அமித்ஷா வந்து பிரதமர் மோடி கிட்ட ஒரு பிரீஃபிங் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ என்ன நடந்தது, என்ன ஆச்சு, என்ன முதல் தகவல் என்ன நமக்கு வந்திருக்கு, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்தியா முழுவதும் வந்து இருக்கக்கூடிய மாநில டிஜிபிக்களுக்கு அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக இது மாதிரி குண்டு சம்பவம் வரும்பொழுது ஒரு தகவல் என்று சொல்லப்படும். தமிழகத்தில் கூட நான் வந்தபோது நீங்களும் சொன்னீங்க இந்த மாதிரி Chennai police commissioner
Chennai police commissioner Arun IPS வந்து விமான நிலையம் எல்லா முக்கிய ஸ்தலங்கள் எல்லா இடங்களும் வந்து தீவிரமான பலத்த போலீஸ் பாதுகாப்பு, பிளஸ் அதுவும் இல்லாம சந்தேகத்திற்கிடமான இடங்கள்ல வண்டி நின்று இருந்தாலோ எது இருந்தாலும் தீவிரமான செக்கிங் வந்து சென்னை போலீஸ் அலர்ட்டா இருக்காங்க. தமிழ்நாடு போலீஸ் கம்ப்ளீட்டா என்டையர் ஸ்டேட் வந்து போலீஸ் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க.
இல்லை, அது வந்து அலர்ட்டில் வச்சிருக்கிறது, பாதுகாப்பை இன்னும் தீவிரப்படுத்துறதுன்றது ஒரு சதவீதத்தில் நல்லது தான். பட் எனக்கு என்ன பிரச்சனைனா, இந்த மாதிரி சம்பவங்கள் இருக்கவே கூடாதுன்றது என்னோட புரிதல். இப்போது சந்தேகன்ற பேரில் ஒரு சிலரை வந்து கூப்பிட்டு விசாரிக்கிறது, வா இங்கே போ, ஏன் இங்கே நிற்கிற அப்படின்னும் போது அது வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு மக்கள் வந்து சுதந்திரமாக சுற்றுறது நார்மலாக நின்னா கூட இந்த மாதிரி நேரத்தில் வந்து அது ஒரு சில பிரச்சனைகள் வந்து உருவாக்கும்.
அவன் நார்மலா நிக்கிறது,
அதனால் இந்த மாதிரி காலகட்டங்களில் மக்கள் வந்து கூடுறதோ இல்லை அனாவசியமாக வெளியில் போய் சுற்றுறது கொள்றதோ கொஞ்சம் தவிர்த்தாங்கன்னா நல்லா இருக்கும். குறிப்பாக இது டெல்லிக்கு இப்போ ஆமாம், பொதுவாக டெல்லிக்கு இது பொருந்தும்.
பொதுமக்கள் தவிர்க்கிறது நல்லது.
பட் சென்னையில் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் நம்ம பார்த்ததில்லை. ரொம்ப நாள் அமைதியான ஒரு பூங்காவாக தான் இருக்குது தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும். பட் இது இந்த பீகார் தேர்தலை ஒட்டி வருது. அப்போ அதனால் ஒரு சில அரசியல் சர்ச்சைகள் இது கூடவே புகையும் அப்படின்றத நான் சந்தேகப்படுகிறேன். அரசியலும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கடந்த காலத்தில் தொடர்பு படுத்தப்பட்டிருக்கிறது. அது எப்படி போகுதுன்றதை நம்ம பார்க்கணும். ஏன்னா விடிஞ்சா வந்து பீகார்ல தேர்தல். அப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது அது வந்து மக்கள்கிட்ட தேவையில்லாமல் ஒரு பயத்தையும் ஒரு பதட்டத்தையும் உருவாக்கும். இது இந்த பயம் பதட்டம் வந்து யாருக்கு சாதகமாக யாருக்கு பாதகமாக போகுது. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி சர்ச்சைகள்லாம் வருது அப்படின்னும் போது சம்டைம்ஸ் ஓட்டு போடணுமா அப்படின்ற அந்த எண்ணத்துக்கும் போவாங்க. இல்லை சம்டைம்ஸ் வந்து அவங்களோட கோவத்தை காட்டுவதற்கு கூட ஓட்டுகள் மக்கள் செலுத்துறதை நம்ம பார்த்துருக்குறோம். பார்க்கணும், இது பொறுத்திருந்து எப்படின்னு பார்க்கணும். பட் ஃபர்ஸ்ட் பார்வை என்னன்னா, இதில் நம்ம எடுத்த உடனே வந்து இவங்க அவங்க அப்படின்னு போகிறதுக்கு முன்னாடி கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, இன்வெஸ்டிகேஷன் இருக்குது.
இதுல கருத்து சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இன்னொன்னு இன்வெஸ்டிகேஷன் இருக்கு.
இன்னொன்று இது வந்து பாதுகாப்பு வந்து கோட்டை விட்டுருக்காங்க. அது எந்த நேரத்தில் குண்டு வெடித்தாலும் அது தவறு தான். அதுவும் தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி குண்டு சம்பவங்கள் இல்லாமல் இருக்கிறது தான் நாட்டு மக்களுக்கு நல்லது. அப்போ இது என்ன எங்கே போகுது விசாரணை என்பது எங்கே போகுது உங்களுக்கு?
அது இல்லாம அது சென்சிட்டிவான பிளேஸ் அது.
அதுதான் நீங்கள் சொன்னீங்க, ஒரு ஹை ப்ரொஃபைல் ஏரியாவில் சென்சிட்டிவான ஒரு ஏரியாவில் வந்து ஒரு கார்லேருந்து போய் குண்டு வெடிக்குது. அந்த வண்டியில் வந்து ஒரு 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 செடான் கார், அதில் வந்து ஒரு 3 பேர் பயணம் பண்ண மாதிரி சொல்கிறாங்க. நிறைய பேர் மருத்துவமனைக்கு கொண்டு போகிற வழியிலேயே இறந்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் ஆம்புலன்ஸ்லாம் உடனடியாக, ஏன்னா முக்கியமான மையப்பகுதி டெல்லியில் அப்படின்றதுனால ஆம்புலன்ஸ்லாம் உடனடியாக போயிருக்கு.
ஆனா இது நீங்க சொன்ன மாதிரி பாதுகாப்பு குறைபாடுன்னு எடுத்துக்கலாம்ல.
கண்டிப்பாக இது 100% பாதுகாப்பு குறைபாடு தான். ஏன்னா பாதுகாப்பு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் வரியை வந்து எவ்வளோ வரி ஏற்றினாலும் வளர்க்குற பேஸ்ட்டுலேருந்து போடுற செருப்புலேருந்து மருத்துவமனையில் போய் படுத்திருந்தாலும் எல்லாத்துக்குமே வந்து இன்றைக்கி ஜிஎஸ்டி வரியெல்லாம் கட்டிக்கிட்டு போடுற பெட்ரோலு டீசல் எல்லாத்துக்கும் வரி கட்டிகிட்டு இருக்காங்க. இது ஒரே ஒரு நம்பிக்கை என்னென்னா பாதுகாப்பு அமைதியாக இருக்கணும், மக்கள் எல்லாம் நல்லா சந்தோஷமாக இருக்கணும், சுபிக்ஷமாக இருக்கணுன்றது தான் மக்களோட எதிர்பார்ப்பு, எண்ணங்கள் கூட. இப்போ குறைந்தபட்ச பாதுகாப்பை கூட உறுதி செய்ய முடியல அப்படின்னா இது வந்து உண்மையிலேயே ஒரு கேலி கூத்து தான். இப்போது அமெரிக்கா நம்ம எல்லாத்துக்கும் சொல்கிறோம், அமெரிக்கா நிகராக வளரணும் சொல்கிறோம். அங்கே வந்து அவங்களுக்கு வந்து அந்த ட்வின் டவர் சம்பவத்துக்கு முன்னாடி குண்டு வெடிப்புனால வந்து பெரிய பாதிப்பு அந்த மாதிரி இல்லை. அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து துப்பாக்கி கலாச்சாரம். துப்பாக்கி எடுத்து பைத்தியம் போல் ஒரு எவனா ஒருத்தன் திடீர்னு டப டபன்னு சுட்டுட்டு போயிடுறான்.
எவனுக்கு மூடு சரியில்லைன்னா அவன் ஸ்கூலுக்கோ எங்கேயோ போய் சுட்டுட்டு இருப்பான்.
ஆமாம், சுட்டுட்டு இருப்பான். அந்த பிரச்சனை அங்கே இருக்குது தவிர்த்து மற்றபடி இந்த தீவிரவாத செயல், குண்டு வெடிப்பு அப்படின்றதெல்லாம் வந்து ஓரளவுக்கு அமெரிக்காவும் சரி, ரஷ்யா, குறிப்பாக ரஷ்யா வந்து போரின் பிரச்சனையால் அங்கே அந்த குண்டு வெடிப்புகள் இருக்குது. பொதுவாக வந்து அந்த மாதிரி பாதுகாப்பு சைனா உதாரணத்துக்கு, சைனாலலாம் இந்த மாதிரி தீவிரவாத சம்பவங்கள் என்பது ரொம்ப குறைவாகவே இருக்குது. பட் இந்தியா அப்படின்னு வரும்போது இந்த பிரச்சனை வந்து இருக்குது. இது எப்படி சரி செய்ய போகிறாங்க, யாரு காரணி, என்ன நோக்கம்?
இது அமித்ஷாவுக்கு ஒரு சவாலா தான் இருக்கும்ல இந்த விஷயம்.
இல்லை, அமித்ஷா ஒண்டி கிடையாது. நம்ம வந்து பிஜேபி ஆண்டாலும் சரி, காங்கிரஸ் ஆண்டாலும் சரி, யார் ஆண்டாலும் சரி, நமக்கு வந்து இந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு உணரணும். அதாவது அரசியல் தீவிரவாதத்தை வந்து என்றைக்குமே அரசியலுக்கு அப்பால் பார்ப்பது தான் வந்து மனித குலத்துக்கு நல்லது.
இதுல அரசியல் செய்யாம தீவிரவாதிகள் ஒழிக்கப்படணும்ன்றது எல்லாரோட எண்ணம்.
தீவிரவாதிக்கு மதமோ சாதியோ கிடையாது. அவன் வந்து ஒரு மிருகம், அவன் தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்தவன். அதை அப்படி தான் பார்க்கணும். நம்ம வந்து இந்த மாநிலத்தை சேர்ந்தவன், இந்த சமுதாயத்தை சேர்ந்தவன், இந்த மதத்தை சேர்ந்தவன் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருந்தால் அது ஒரு குறுகிய பார்வையாக போய்விடும். எல்லாரையும் சந்தேகப்படணும். தீவிரவாதம்னு வரும்போது பொதுவாக எல்லாரையும் சந்தேகப்படணும். சம்மந்தப்பட்டவங்களை சந்தேகப்படுறது முக்கியம் இல்லை. சந்தேகத்தை விசாரணைக்கு பிறகு அவர்கள் ஒருவேளை தப்பே செய்யலைன்னா அவர்களை வந்து அவர்கள் போக்குக்கு விடுற அந்த மனோபாவம் வேணும். அதுதான் அந்த விசாரணையோட முக்கியத்துவம்.
ஆனா இங்க எல்லாமே அரெஸ்ட் ஆன வரைக்கும் தான் அந்த நியூஸ் வரும்.
அதாவது
அவன் மேல ஒரு இமேஜ் கட்டமைக்கப்படும், இவன் தீவிரவாதி தான். பட் அவன் விசாரணைக்கு அப்புறம் அவன் நிரபராதின்ற நியூஸ் எதுலையுமே வராது.
எதுலேயுமே வராது. அதுதான் அங்கே சிக்கல். இது வந்து அப்போ இதை நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கோ விசாரணை பண்ணுறதுக்கோ அது பல அடுக்கு தரமான விசாரணை அமைப்புகள் வேணும். அது வந்து ஒரு எடுத்தோம் கவுத்தோன்னு முடிக்கிற ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா இப்போ ஒரு ஒரு தீவிரவாதி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட மகனோ இல்லை அவரோட குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு அந்த நோய் தொடாமல் பார்த்துக்கணும், தொட்டாமல் பார்த்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நோய் என்பது யாருக்கு வேணால் வரும். அப்போ ஒரு நோயால் ஒருத்தருக்கு வந்து வந்துருச்சு, ஏதோ தீவிரவாதத்தை நான் ஒரு நோயாக பார்க்குறேன், ஒரு கேன்சர் மாதிரி அது. அந்த நோய் வந்துருச்சு அப்படின்னா அந்த நோய் வந்து மற்ற அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களையோ இல்லை அவங்களோட சகோதரர்களையோ அந்த நோய் வந்து தொற்றாமல் பாதுகாக்கிறது தான் ஒரு அரசோட தலையாய கடமை இருக்கும். அப்படி அந்த நோய் தொற்றை நீங்கள் தடுத்தீங்கன்னா தான் மூளை சலவை செய்து இளைஞர்களை வந்து யாரும் திசை திருப்ப முடியும். இது நம் நாடு, நம்மளுக்கான நாடு. இங்கே எல்லாருமே வந்து ஆந்தனி, ரஹீமு, அக்பர் பாய், அண்ணாமலை, முருகன், சந்தோஷ்,
பாஷா எல்லாரும்.
பாஷா எல்லாம் ஒன்றா இருக்கிற ஊர் இது. இதில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஃபெலிக்ஸையும் ஈஸ்வரையும் பிரிக்க முடியாது. அப்படி இருக்கிற ஒரு ஒரு ஊரில் வந்துட்டு நீங்கள் வந்து அந்த மனிதாபிமான நல்லிணக்கத்தை தான் நம்ம வந்து மேலெடுத்துகிட்டு போகணும். அதுதான் இந்த நாட்டுக்கு என்றைக்குமே தேவை.
இப்போ வந்து இந்த சப்ஜெக்ட் வந்து ரொம்ப தீவிரமா இருக்கு. விசாரணை நடைபெறும். அந்த விசாரணையில் வந்து உண்மை வெளிவரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ தமிழக அரசியல்ல வந்து விஜயை சுற்றி தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ விஜய் வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு போயிடுவாரு அப்படின்ட்டு எடப்பாடி அவர்களும் அவரோட கூட்டத்துக்கு வந்த தவெக கொடியை பார்த்து ரொம்ப பரவச நிலைக்கு சென்று வந்தாங்க, சந்தோஷப்பட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு விருந்துக்கு வர்றவங்கள நாங்கள் வேண்டான்னு சொல்ல முடியாது அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பல்வேறு விஷயங்கள் சுத்தி வருது. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? அதை விட முக்கியமா நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து விஜயை வந்து அட்டகத்தின்னு சொல்லலை, ஆனா அது வந்து ஒரு அட்டை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து உதயநிதி வந்து கரெக்டான நேரத்தில் கரெக்டான பொசிஷனுக்கு வந்திருக்காரு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி வந்து இந்த பிரச்சனையை தன்னுடைய பிரச்சனையாக எடுத்து தாவேக்காவினுடைய அந்த எழுச்சியையோ இல்லை முன்னேறி தடுப்பதை உதயநிதி கண்டிப்பாக தடுத்து நிறுத்த வேண்டும். காரணம் என்னவென்றால், திமுகவுக்கு அவங்களோட பிராண்ட் என்பது முதலமைச்சர் மு.க.
இது ஒரு குறுக்கீட்டுக்கு ஒரே விஷயம், எழுச்சின்னு எப்படி சொல்றது?
ஸ்டாலின்.
நம்ம அதை
எழுச்சி எப்படி சொல்றதுன்னா கொஞ்சம் கூட இல்லை, சோஷியல் மீடியா எழுச்சி சொல்ல நல்ல கேள்வி ஒன்று குறுக்கீடு பண்ணீங்க.
சோசியல் மீடியா எழுச்சின்னு சொல்லிக்கலாம்.
எழுச்சி எப்படி சொல்றதுன்னா, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறி நிற்கிறது ஒரு வகையான எழுச்சி தான், மரத்துலேருந்து தொங்குறதும் ஒரு வகையான எழுச்சி தான், ஊடகத்தில் ஆபாசமாக கமெண்ட் போகிறதும் ஒரு வகையான எழுச்சி தான். அது வந்து அவங்கள பொறுத்தவரை அது எழுச்சி. அதனால் அவங்களோட வார்த்தையை பயன்படுத்துகிறேன்.
அதை விட முக்கியமான விஷயம், ஜனநாயகன்ல ஒரு பாட்டு வந்திருக்கு. அந்த பாட்டை ஒன்ஸ் மோர் கேட்டாங்கன்னா போடலன்னா வெளியில வந்துட்டு இதுக்கு திமுக தான் காரணம், அடுத்தது அண்ணன் தான் தளபதி தான் வர்றாரு. இவங்களை என்னென்ன சொல்றது?
அவங்கள நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் வந்து அவங்களுக்கு வகுப்பு எடுக்கலாம். அவங்கள நான் தான் சொன்னேன்ல இப்போ கடந்த கேள்வியிலேயே, தீவிரவாதிகளாக இருந்தாலும் அந்த நோய் தொற்று அவர்களை பாதிக்காமல் மற்றவர்களை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதுபோல் இந்த மாதிரி ஒரு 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 சிலர் இருக்க தான் செய்வாங்க. அவர்களுக்கு அந்த தற்குறித்தனமான நோய் வந்து தீவிரமாக போய் அவர்கள் யாரையும் பாதிக்காத மாதிரி அவர்களையும் பாதுகாத்து அவர்களை சார்ந்தவர்களையும் பாதுகாக்க வேண்டிய, அதாவது அரசியல் படுத்திட்டாவே போதும். எல்லாரையும் நம்புறது தான் இங்கே பிரச்சனை. நீங்கள் யாரையுமே நம்ப வேணாம். முதலமைச்சர் ஸ்டாலினையும் நம்ப வேணாம், எடப்பாடி
நீங்க முதல்ல அந்த ஸ்டேஜ்ல உட்கார்ந்து இருக்கிறவங்கள அரசியல் படுத்தணும்ல.
இல்லை, அதுதான் அவர் சமமாக நடத்துறதே கிடையாது. ஒரு மாவட்ட செயலாளரோ இல்லை வந்து கட்சிக்காரர்களையோ தன்னுடைய வாகனத்தில் வந்து சரிசமமாக ஏற்றுறது கொள்றதே கிடையாது. வந்து தொண்டர்களை வந்து எந்த அளவுக்கு அரவணைக்கிறாரு, தொண்டர்கள் விசிறிகள்லாம் வந்து போய் நின்னா அவர் பின்னாடியே ஓடுறாங்க, அவர் பாட்டு கதவை மூடிக்கிட்டு அப்படியே காரில் போயிட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது அவர்கிட்ட வந்து ஒரு சமகால அரசியல், மக்களுடன் பழகி எதிர்பார்க்குற அந்த அரசியல் என்பது அந்தளவுக்கு இல்லை. இந்த மாதிரி நேரத்தில் உதயநிதி ஸ்டாலின் வந்து மக்களோட மக்களாக போய் பழகி, ஒருவேளை நான் வந்து உங்கள் கூட இருக்கிறேன், அவர் வந்து டாட்டா காட்டிட்டு பேசிட்டு போகிறாரு, அப்போ அவர் அரசியல்வாதியா நான் அரசியல்வாதி அப்படின்னு உதயநிதி காலை கிண்ணம் ஊனி அரசியல் பண்ணும்போது என்ன ஆகும்னா, முதலமைச்சர் வந்து அவருக்கு உண்டான பிரச்சாரம், அவருக்கு உண்டான தேர்தல் யுக்திகளை அவர் ஃப்ரீயாக பண்ணலாம். அப்போ என்ன ஆகிடும்னா, உதயநிதி வந்து ஒரு ஒரு ஃபுட்பாலில் எப்படி டிஃபெண்டர் முன்னாடி வந்து நிற்பாங்களோ அந்த மாதிரி உதயநிதி வந்து இந்த நேரத்தில் வந்து களத்தில் ஆட வேண்டிய ஒரு கட்டாயம். இன்னொன்று, உதயநிதியால் திமுகவுக்கு ஒரு சில விமர்சனங்கள் இருக்க தான் செய்யும். நம்ம அதை வந்து கடந்து போக முடியாது. நான் அரசியல் வாரிசு உதயநிதி அப்படின்னு அந்த முத்திரை என்பது இருக்குது. அப்போ அந்த முத்திரையினால உங்களுக்கு ஒரு சில பலன் கிடைச்சிருக்கு, அந்த முத்திரையினால ஒரு சில பாதிப்பு வருதுன்னும் போது இந்த நேரத்தில் இறங்கி களம் வந்து காணணும்,
இந்த நேரத்துல தான் உங்களோட கேமை நீங்க விளையாடணும்,
விளையாடணும். நீங்க யார் அடிப்படையில்? நீங்க உண்மையிலேயே அரசியல்வாதியா, இல்லை கீழே இருந்து வரக்கூடிய ஒரு அரசியல் ஆளுமையா, இல்லை மக்களுக்கு உண்டான ஒரு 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 அரசியல்வாதியா அப்படின்றத வந்து நீங்க தவெக கிட்ட நீங்க போல்டா காட்டணும்.
அரசியலை முன்னெடுத்து செல்றீங்களா?
அது பண்ணும்போது என்னன்னா, உதயநிதிக்கும் விஜய்க்கும் உண்டான அரசியல் வரும்போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஃப்ரீயா இருக்கும். அப்போ அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியும் முதலமைச்சர் ஸ்டாலினும் அவர்களுக்கு உண்டான அரசியலை செய்வாங்க. இதுதான் அந்த பைபோலர் பாலிடிக்ஸ் தமிழகத்தில் ரொம்ப நாளாக இருக்குது. இப்போ இந்த சண்டையில வந்து அண்ணன் சீமானும் சேருவார். அப்போ விஜய், உதயநிதி ஸ்டாலின், சீமான் அப்படின்போது அடுத்த கட்ட தலைவர்களுக்கு உண்டான தேர்தல் இது அப்படி போகும். நீங்கள் விஜய் ஃப்ரீயாக விட்டீங்கன்னா விஜய் என்ன பண்ணுவார், நான் இதுக்கெல்லாம் இல்லை, நான் வந்து ஜனாதிபதியாக தான் வருவேன், பிரதமராக தான் வருவேன், சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அப்படின்லாம் போஸ்டெல்லாம் போட்டு அவங்க வந்து மேல அரசியலுக்கு போவாங்க. அதை போகிறதுக்கு தடுக்கிறதுக்கு உதயநிதிக்கு அண்ணன் சீமான் போன்றவர்கள் ஒரு முக்கியமான ஒரு கட்டமைப்பு, முக்கியமான ஒரு பிரச்சார யுக்தி. சீமான் அவர்கள் அதை செய்கிறார் கிட்டத்தட்ட. என்ன காரணம்னா, மூன்றாவது பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி. ஆனாலும் ஊடகத்தில் வந்து அந்த கட்சிக்கு வந்து முக்கியத்துவமோ இல்லை வெளிச்சமோ கொடுப்பதில்லை. மாறாக விஜய் அவர்களுக்கு அதிகமான ஊடக வெளிச்சங்கள், ஊடகத்தில் பேசக்கூடிய தன்மை என்பது இருக்கிறது. அப்போ சீமான் என்ன நினைக்கிறார், ஃபர்ஸ்ட் நான் உன்னை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி மேலே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜய் கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறார். அப்போ அவர்களோட அந்த கட்சியில் இருக்கிற இளைஞர்களும் என்ன நினைப்பாங்கன்னா, அந்த வயசு கம்மி எல்லாம் நிறைய பேருக்கு. இப்போ விஜய் பின்னாடி ஒரு மோகம் அப்படின்றதை தாண்டி அரசியல்னா என்ன, கொள்கைனா என்ன, மக்களுக்கு எது தேவை, மரஞ்செடி கொடி ஏன் முக்கியம், நிலத்தடி நீர் ஏன் முக்கியம், ஏன் பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும் அப்படின்ற இந்த மாதிரி கொள்கைலாம் இன்றைக்கி நிறைய தலைவர்கள் பேசுறது கிடையாது. அதை வந்து அண்ணன் சீமான் எடுத்து பேசுறதுன்றது உண்மையிலே இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்டான ஒரு, அதில் வாக்கு இருக்கா இல்லையா, அது ஜெயிக்கிறாரா தோக்குறாருன்றதை தாண்டி வாக்கு அரசியலுக்கு அப்பால் அது வந்து ஒரு நல்ல சித்தாந்த அரசியல் என்று பார்க்கிறேன்.
இன்னொரு விஷயம் கூர்ந்து கவனிச்சிங்களா? அதாவது எப்பவுமே வந்து இப்போ நடப்பு அரசியலை வந்து கரூர் சம்பவத்திற்கு முன் கரூர் சம்பவத்திற்கு பின்னு பிரிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. சீமான் வந்து தன்னுடைய ஓட்டுகளை வந்து விஜய் கிட்ட இழப்பாரு அப்படின்ற ஒரு விஷயம் டாபிக்கும் போயிட்டு இருந்தது. ஆனா இப்போ வந்து சமீப நாட்களா வந்து சீமானோட கிரேஸ் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக அது வந்துட்டு தம்பிகள்கிட்டயே ஒரு சோர்வு இருந்தது கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி. என்னென்னா விஜய் வந்து இந்த மாதிரி வருவார், அப்போ விஜய்க்கு போயிடுச்சுன்னா அப்போ நம்ம நிலமை ஆகணும். அப்போ தான் சீமான் வந்து என்ன சொன்னார்னா, நான் தூக்கத்தை தொலைச்சிட்டேன், எனக்கு இல்லாத தூக்கம் உங்களுக்கும் கிடையாது, இனிமேல்ட்டு தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த பேசிக்கிட்டே இருக்கிற வேலையில் கரூர் வந்து விஜய் அவர்களை எக்ஸ்போஸ் பண்ணிடுச்சு. அதாவது ஒன்று, முதல்ல தொண்டர்களை பாதுகாக்க தவறிய ஒரு தலைவர். இரண்டாவது வந்து மக்கள் பாதிப்புக்குள்ளாக இருக்காங்க, தொண்டர்களே பாதிப்புக்குள்ளானாலும் அதை போய் பார்க்காம 40 நாள் 30 நாள் கடந்து போகிற அந்த தன்மை. ஒரு பிரச்சனை இல்லைன்னா அந்த பிரச்சனையை பார்த்து நீங்கள் ஓடக்கூடாது. பிரச்சனையை போய் பார்த்துட்டு அணுகி அந்த பிரச்சனையில் என்ன கரு, அதை எப்படி சரி செய்யறது, அதுக்கு எப்படி மக்களுக்கு பாதிப்பு இருந்தால் அந்த வடுவை எப்படி சரி செய்யறது, அவங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறதுனா ஒரு தலைமை பண்பு. 4 பேர் திட்டுறாங்க, 4 பேர் ஏசிடுவாங்க, இல்லை நமக்கு எதனா தப்பாயிரும் அப்படின்ற அந்த காரணமாக இல்லை திமுக வந்து விடலை எங்களை. இப்போ திமுக வந்து உங்களை வந்துட்டு இப்போ உங்களத ஒரு 1000 பேரை நீங்கள் மீட் பண்ணுறீங்க, அதெல்லாம் வந்து பொதுக்குழு மாதிரி அழகாக போட்டு பண்ண முடியுது, ஒரு ரெசார்ட்டில் எல்லாரையும் கூப்பிட்டு பார்க்க முடியுது. இப்போ இதெல்லாமே வந்து அரசு வந்து தலையிடுதா இல்லை எதனா பண்ணுதா? தனி மனிதருக்கு வந்து அவங்களோட தொண்டர்களையோ
இல்ல இப்ப ரிசார்ட்ல பாக்குறது குறைன்றீங்களா இல்ல வேற எங்கேயாவது பாக்கணும்னு சொல்றீங்களா நீங்க?
இந்த ரெசார்ட் அரசியல்ன்றது அது ஒரு மலிவான அரசியல் தான். மக்களை சந்திக்க வேண்டியது அவங்களோட இருப்பிடத்துக்கு போய் அவங்களோட பிரச்சனை கேட்கறது தான் ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு மாண்பு.
நாங்க வெளியில வந்தாதான் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கறது இல்லல்ல.
இல்லை போலீஸ் வந்து என்ன இப்போ ஷூட்டிங் கூட தான் போகிறீங்க, அங்கன்னா எல்லாமே போலீஸ் பாதுகாப்போடு தான் நடக்குதா? உங்களுக்கு தான் உங்கள் இந்த போலீஸ் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
போலீஸ் அங்க வர வேணாம்னு சொல்லிட்டாங்க, போலீஸ் பிளைட் ஏறி போக சொல்லிட்டாங்க.
இல்லைங்க, அதெல்லாம் கட்டுக்கதைகள். அதெல்லாம் வந்து காவல்துறை வந்து எனக்கு அந்த மாதிரி இல்லை, அவங்க போடுவாங்க, அவங்க போடுவாங்க.
இல்ல அதுதான் இந்த பசங்க போட்டுட்டு இருக்காங்க, நமக்கு தெரியுது.
உங்களை வந்து காசு வாங்கிட்டு தான் சொல்லுவாங்க. என்ன ஆல்ரெடி நான் காசு வாங்கி எண்ணிட்டு இருக்கிறதா சொல்லுவாங்க. அது அவர்களோட வேலை. அவர்களுக்கு அண்ணன் விஜய் அவர்களை ஆமாம் 200 ரூபாய்க்கு நீ என்ன
அது 200 ரூபா ஊப்பி 200 ரூபா ஊப்பின்னு போடுறீங்க. சரி 25,000 போட்டு போங்கடா.
அது மாதிரி அவர்கள் வந்து சிறு பிள்ளைகள், குழந்தைகள், நம்மவர்கள். நம்ம தான் அவங்கள வந்து புரிஞ்சு அவங்களோட மனநிலைக்கு ஏற்றாற்போல் நம்மளை கொஞ்சம் அவங்க மீது கோவப்படுறதோ அவங்க மீது வன்மத்தை கக்கிறதோ அது முறை அல்ல. நமக்கு பிரச்சனை வந்து விஜய் சார் தான். அவர்கள் சிறுவர்கள். விஜய் சார் நினச்சாருன்னா அவங்களை சரி செய்ய முடியும். இப்போ பிரச்சனைனா யார் அந்த சார்? சாரே இப்போ சரியாக மாட்டேன்றார். சாரே லேட்டாக வராரு, சாரே நிறைய பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிறாரு. ஒரு அரசியல் என்னன்றது தெரியல. இப்போ சாரோட குடுமி வேறு சிபிஐ கிட்ட மாட்டியிருக்கு. அதனால் இதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கணும்.
இப்போ சிபிஐ வந்து அந்த ஃபுட்டேஜ் எடுத்துட்டாங்க. இப்போ அதாவது கொடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க இவங்க.
சிபிஐ கொடுத்துருக்காங்க. அதில் வந்துட்டு சிபிஐ வந்துட்டு விஜய் அவர்கள் பிடிக்கிற மாதிரி இனிக்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்க. இப்போ கூட்டணியில் இவர் வராரு கொள்றாருன்னா அது ஒரு தன்மையான அரசியலாக இருக்கும். இல்லை இல்லை இவர் முறுக்கின்னு போறாரு, காங்கிரஸில் ராகுல் காந்தி கிட்டே இவர் பேசிட்டு இருந்தா சிபிஐயோட விசாரணை என்பது கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். அதையெல்லாம் விஜய் அவர்களால் எதிர்கொள்ள முடியும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. அப்படி இருந்ததுன்னா அவர் வந்து கரூர் விஷயத்திலே வந்து தீர்க்கமாக எதிர் அரசியல் பண்ணியிருப்பாரு.
ஏன்னா இப்ப சிறப்பு பொதுக்குழுல வந்து பாஜகவை எதிர்த்து ஒரு வார்த்தையை சொல்லலையா அவரு?
இல்லை, நாம்கே வாஸ்துக்கு ஏதோ 2 தீர்மானம் போட்டதை நான் செய்திகள் பார்த்தேன். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இப்போ ஒன்றும் இல்லைங்க.
அது சும்மா
இப்போ பாதுகாப்பில் சொதப்பிய பாரதிய ஜனதா கட்சி தமிழர்கள் மன்னிக்க மாட்டாங்க, அதற்கு சாட்சி குண்டு வெடிப்பு சம்பவம் அப்படின்னு நம்ம யாரையும் சொல்லலை. ஆனால் பாதுகாப்பு தவறுன்றது உண்மை தானே, அதை பதிவு பண்ணல, அது போட மாட்டார். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் மோடியை பற்றியோ இல்லை அமித்ஷா பற்றியோ டைரெக்டாக எந்த கமெண்ட்டும் சொல்கிறது
ஏங்க அது எப்படிங்க அசால்ட்டா சொல்றீங்க? பாதுகாப்பு குறைபாடுன்னு சொல்லிட்டு போட்டுட்டு அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாதா?
நடக்கும் இல்லை சொல்கிறேன். நீங்கள் தான் பெரிய வீரராச்சே, எதிர்ப்பீங்கல்ல.
நான் எங்க சொன்னோம் வீரன்? நாங்க சொல்லவே இல்லையே. உங்க பசங்க.
உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன், இப்போ அரசியல் எதிரி தான் இருக்குது. அந்த அரசியல் எதிரி ஒரே எதிரி திமுக இன்னைக்கு தேதியில். மற்றபடி கொள்கை எதிரின்றதெல்லாம் நீங்கள் வந்து அது கண்கட்டி வித்தை. நீங்கள் வந்து கொள்கையை எதிர்த்து ஏதோ ஒரு பெரிய போராட்டமோ இல்லை ஒரு கேஸோ எதுவுமே போட்டது கிடையாது. குறைந்தபட்சம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களை கூட நீங்கள் இந்த கேள்வியும் கேட்டது கிடையாது. அவர் மீது ஓராயிரம் விமர்சனம் வந்தாலும் கூட இப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடுகளை எதிர்த்தோ இல்லை அவர்களோட அந்த அந்த அரசியலை எதிர்த்தோ தவெக இதுவரையிலும் ஒரு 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 துரும்பு கூட கிள்ளி போட்டது.
இப்போ விஜய் வந்து ஏடிஎம்கேக்கு பல்பு கொடுத்தா மாதிரி எல்லாம் இருக்கு.
விஜய் வந்துட்டு ஏடிஎம்கேக்கு பல்பு கொடுக்குறாரா இல்லை கூட்டணிக்குள்ளே போகாமல் அவரே பல்பு வாங்கின்னு போக போறாரா அப்படின்றது நம்ம தேர்தல் முடிஞ்ச உடனே தெரியும். கூட்டணிக்குள்ளே போனால் அவருக்கு இருக்கிற ஓட்டைகள், அவருக்கு இருக்கிற பிரச்சனைகள் மறையும். அதனால் அவர் ஒரு ஆளுமையாக ஒருவேளை ஆட்சி மாற்றம் வருது அப்படின்னா நான் தான் காரணம்னு சொல்லி மார்த்தட்டி கொண்டு போகலாம். தனியாக நின்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து தேர்தல் நேரத்தில் அவரை சட்னி ஆக்குவாங்க. பூத்தில் உட்காந்து திமுக தொண்டர்களும் அதிமுக தொண்டர்களும் மாப்பிள்ளை நம்மளுக்குள்ளே பார்த்துக்கலாம், புதுசாக யாரும் வேணாம் அப்படின்றது எல்லா தேர்தலையும் நடக்கும். அது இப்போ சம்பவம் நிச்சயம்.
சம்பவம் நிச்சயம்.
அந்த 1100 ஓட்டு வாங்குறதுன்றது அந்த வித்தக்கார தம்பிங்களுக்கு தான் தெரியும். புதுசாக வரவங்களப்பா நீ ஓரம் நின்று பாரு, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி விட்டுருவாங்க. அதாவதுங்க வாக்கு அரசியல் வந்துட்டு 3 விதமாக நடக்கும். ஒன்று கட்சி தலைமையில். இப்போ உதாரணத்துக்கு அமித்ஷானா இப்போ 3 முனை தேர்தலாக போட்டியாக போச்சுன்னா இதில் யாருக்கு எவ்வளோ வாக்கு கிடைக்கும், திமுகக்கு எவ்வளோ போகிறோம், அதிமுக பாஜக கூட்டணிக்கு எவ்வளோ வரும், தாவேக்காக்கு எவ்வளோ போகணும், அவர் ஒரு கணக்கு போடுவார். இல்லை ஒருவேளை தவெக வந்து காங்கிரஸோட கூட்டணி நீ போ, காங்கிரஸை வந்து திமுக கிட்ட இருந்து பிரி அப்படின்னு பிஜேபி ஒரு அசைன்மெண்ட்டை வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது பிஜேபி தான் செய்யணுன்ட்டு இல்லை, காங்கிரஸ்லேயே ஒரு சில பேர் அதை செய்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவுமே திமுகவை பலவீனப்படுத்தும்.
அதிமுக பிஜேபிக்கு எங்களுக்கு இவ்வளோ வாக்கு இருக்கு, இதை நாங்கள் வாங்கிடுவோம். அப்போ திமுக எப்படி பலவீனப்படுத்துறது, அந்த வேலையை கூட எடுக்கலாம். இல்லை ஒருவேளை விஜய் வந்துட்டு அதிமுகவோட சேர்றாருன்னா அது திமுகவையும் அதுவும் பலவீனப்படுத்தும். அப்போ எப்படி போறாங்கன்றதெல்லாம் கூர்ந்து கவனிக்கணும். இந்த அரசியல் வந்து மேல்மட்ட அரசியல். இது விஜய் வந்து ஒரு வியூகம் இருக்குமா இல்லை அதை பண்ணி காட்டுவாரா அப்படின்றது அது ஃபர்ஸ்ட் கேள்விக்குறி. இரண்டாவது மாவட்ட செயலருக்கு உண்டான அரசியல். இப்போ திமுக அதிமுக மாவட்ட செயலர்கள் நிறைய பேர் செல்வந்தர்கள் இருக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஏழை பாழைகள் ஒரு சில மாவட்ட செயலராக இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஆட்டோ ஓட்டுநர் ஒரு மாவட்ட செயலராக இருக்காரு, ஒரு மாற்றுத்திறனாளி இருக்காரு. உண்மையிலே அது ஒரு வந்து ஒரு நல்ல ஒரு செய்தி, மாற்றத்துக்கு உண்டான பாராட்டப்பட வேண்டிய விஷயம்.
பாராட்டப்பட வேண்டிய விஷயம்.
பட் ஆனா அவர்களுக்கு தேவையான இந்த பிரச்சார யுக்தி, அவர்களுக்கு தேவையான பணபலம், படைபலத்தை விஜய் செய்து கொடுக்கணும்.
ஸ்டஃப்.
மாவட்ட செயலாளர் வீக்கா இருக்கிறார், அவர் போட்டதோட அதோட அந்த நல்ல அரசியல் போதாது. அதை தாண்டி அவர்களுக்கு விஜயே களம் நின்று கூட உதவி செய்து ஒரு சிலதெல்லாம் பண்ண வேண்டும். இது ஒரு இரண்டாம் கட்ட பிரச்சனை. மூன்றாவது அந்த வாக்கு அரசியல், பூத் அரசியல் என்று சொல்வார்கள். அப்போ அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர், கழக செயலாளர், கிளை செயலாளர் அவர்களோட அந்த வேலை என்பது ஒரு அளப்பரிய வேலை. அந்த இடம்லாம் வந்து விஜய்க்கு வந்து இன்னும் கிரவுண்ட் வந்த மாதிரியே தெரியல.
இல்ல, விஜய் வந்து இன்னும் ஒரு அதாவது ஹை லெவலான ஹெலிகாப்டர் அரசியல் பண்ணணும், அதாவது இந்த மாதிரி பஸ்ல போனா பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி வேற லெவல்ல தானே திங்க் பண்றாங்க அவங்க டீம்.
அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனைங்க அவருக்கு. ஹெலிகாப்டர் அரசியல், பங்களா அரசியல், இல்லை பனையூர் அரசியல், ரிசார்ட் அரசியல், எப்படி ஒரு வார்த்தையை போட்டாலும் அது வந்து மக்களுக்கு உண்டான அரசியலாக எனக்கு தெரியல. பெரிய பெரிய பணக்காரர்கள் கூட தேர்தல் நேரத்தில் வந்து தெரு தெருவாக போய் ஐயா அம்மா தாயே ஓட்டு போடுங்கன்னா தான் ஜெயிப்பாங்க. நான் பணக்காரன் யார் தெரியுமா அப்படின்னா இருந்துன்னு போ, தோத்து போ அப்படின்னு சொல்லிட்டு தோக்க சொல்லிடுவாங்க.
அவங்க தேர்தல் ஆணையத்துல அவங்களோட சொத்து பட்டியலை விட்டுட்டு ரோடு ரோடா இறங்கி வேலை செய்வாங்க.
ஐயா வசந்த் ஐயா எங்கள் ஐயா வசந்தகுமார் அவருக்கு இல்லாத காசு இல்லை. பாராளுமன்றத்தில் இங்கேருந்து தாக்கீடு பண்ணும்போது யாரா இது தமிழ்நாட்டில் இவ்வளோ சொத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒயிட்டில் காட்டினார் கோடி கணக்கில். அப்போவே 400 கோடி ஏதோ அதுக்கு மேலே 600 கோடி அந்த ரேஞ்சுக்கு ஏதோ இருந்துச்சு அவருக்கு சொத்து மதிப்பு. அந்த அப்பேற்பட்ட கோடீஸ்வரர் வந்து வாக்கு கேட்கணும் அப்படின்னும் போது நாங்குநேரியில் தெரு தெருவாக போய் மக்களை சிரிச்ச முகத்தோட போய் கையெடுத்து கும்பிடும்போது எதிரில் இருக்க, இதை நான் பார்த்த செய்தியை நான் சொல்றேன், எதிரில் இருக்க மக்கள் திருப்பி கையெடுத்து கும்பிடுவாங்க. ஒரு அரசியல்வாதியை கண்ணியத்தோட வரவேற்று, அதனால தான் இமாலய வெற்றியெல்லாம் எடுத்த மனிதர் வசந்தகுமார் ஐயா. அப்படி ஒரு அரசியல்வாதி நமக்கு பணம் இருக்குன்னாலும் குணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி காட்டி கொடுத்துட்டு போன ஒரு மண் இது. இப்போ இந்த எளிமைக்கு தான் இங்கே என்றைக்குமே ஒரு வலிமை இருக்குமே தவிர்த்து நான் வந்து பெரிய உச்சம், நான் வந்து ஸ்டாரு, நான் 200 கோடி ரூபா தூக்கி போட்டு வந்தேன் அப்படின்றதெல்லாம் வந்து அதே தான் சொல்லிட்டு இருப்பார்.
அது எத்தனை நாளைக்கு சொல்லுவீங்க?
அவர் தேர்தல் வரலாம் அதை தான் சொல்ல போறார். ஏன்னா அவர் போய் மக்களை சந்திக்கிற மாதிரி எதுவும் தெரில. அடுத்த கூட்டம் எப்போ என்ன ஏதுன்னு
இல்ல, பசங்களும் வந்துட்டு அவர் 200 கோடி 300 கோடி தூக்கி போட்டு வர்றாரு, எங்களுக்காக வர்றாரு, எங்க உயிரை கொடுப்போம்.
ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் தூக்கு
போன உயிரை பத்தி யாருமே யோசிக்கல, பணம் கொடுத்தா போதும்.
போன உயிரை பற்றி யோசிக்கல. அவங்களுக்கும் வந்து காசு கொடுத்துருக்குறாங்க, ரைட்டு. பட் அதை தாண்டி அந்த தப்பு திருப்பி நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன எடுத்திருக்காங்க, சுய பரிசோதனை செய்கிறாங்களா?
ரீசெண்டா அந்த மகாலிவர் வரும்போது நீங்க சொன்னீங்க ஆரம்பத்துல, அந்த கார் பின்னாடி ஒருத்தன் ஓடுறான்,
அதெல்லாம் வந்து அதெல்லாம் தவிர்க்கணும். இல்லை குறைந்தபட்சம் அவங்கள கூப்பிட்டு என்ன இப்போ அவங்களுக்குனா ஃபோட்டோ எடுக்கணுமா, வா வந்து எடுத்துன்னு போ, போ, அவ்வளோதானே.
இந்தா, ஒரு செல்ஃபி எடுத்துக்கோ.
இன்னொரு தடவை நீ என்கிட்ட ஓடி வந்தேன்னா உனக்கு அவ்வளோதான் மரியாதை. நீ வந்து என்னோட தம்பி, என்னோட விசுவாசி, வண்டிக்கு பின்னாடி சுயமரியாதை இல்லாமல் ஓடி வரதெல்லாம் இதோட நிப்பாட்டிக்க அப்படின்றது அந்த அந்த தன்னம்பிக்கை அவர் கொடுக்கணும். தன்னம்பிக்கை கொடுத்துட்டாருனாலுமே நிறைய பிரச்சனைகள் குறையும். அதை தாண்டி விஜய் அவர்கள் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டியது கட்சி கட்டமைப்பை வந்து பலப்படுத்துறது. அதில் வந்து ஒரு சில சிக்கல்கள் அவருக்கு இன்னி இந்த நொடி வரலும் இருக்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. உள்ளுக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. புஷி ஆனந்துக்கும் ஆதவுக்கும் சில பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குன்ற மாதிரி கசியப்படுற செய்தி வருது. அது அது தெரில எந்த அளவுக்கு அதில் உண்மை இருக்குன்னு எனக்கு தெரியல.
இப்போ ஏடிஎம்கே ஃபுல்லா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நம்ம கூட்டணிக்கு வர்ற ஐடியா இல்லைன்றதை அவர் சொல்லிட்டதுக்கு அப்புறம் ஏடிஎம்கோட அட்டாக்கை எப்படி சமாளிப்பாரு? இல்லை இப்போ எடப்பாடி பழனிசாமி அவரோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
ரொம்ப முக்கியமான கேள்வி. எடப்பாடி பழனிசாமி இறங்கி இறங்கி வந்து இனிமேல் விஜய் அவர்களை அட்டாக் செய்யணும், விஜய் பற்றி பேச மாட்டார். இப்போ வந்து கூட்டணி கூப்பிட்டாரு, வரல. இவர் பிகுவாக நடந்துக்கிட்டாரு, மேலே மலை மேலே உட்காந்துட்டு இருக்கிறார். இனிமேல் எடப்பாடி பழனிசாமி அதுக்கு வர மாட்டார். பட் மாறாக என்ன நடக்கும்னா, இப்போ கேபி முனுசாமி பேச ஆரம்பிச்சிட்டார். கிட்டத்தட்ட கேபி முனுசாமியும் உதயநிதி ஸ்டாலின் பேசுனதும் கிட்டத்தட்ட ஒன்று தான். இவர் சினிமா மோகத்தில் ஒரு சில பேர் புதுசு புதுசாக மனப்பால் குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரு கிண்டல் பண்ணார். இவர் ஒரு படி மேலே போய் உதயநிதி அட்டகத்தி அப்படி இப்படின்னே சொல்லிட்டார். இது நான் ஒன்றா தேர்தல் நேரத்தில் அடுத்த கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய CV Shanmugam, அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு வளர்மதி போன்றவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களாம் இன்னும் அந்த பிக்சருக்குள்ளேயே வரல. கேம்பெயின் நெருக்கத்தில் வரும்போது கண்டிப்பாக விஜய் அவர்கள் வந்து இவர் எதனா பேசினாரு, நான் தான் எம்ஜிஆர், அம்மாவோட ஆட்சி இங்கே இல்லை அப்படின்னு எதனா தொட்டாருன்னா அவர் கெட்டார். அதுக்கப்புறம் அதிமுகவும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு சைடு தான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, டிஎம்கே ஒண்டி தான், அதிமுக ஒரு பேச்சு போகல. அதிமுகவும் சேர்ந்து அடிக்கும்போது ஃபுல் ஸ்விங்கில் ரெண்டு சைடு டமால் டிமில் அடி விழும்போது கொழ கொழன்னு ஆயிடுவார் அவர்.
ஃபுல் ஸ்விங்ல. அதனால அதுக்கப்புறம் அவரோட அரசியல் எப்படி இருக்கும்?
இல்லைங்க, அரசியல் என்பது போராட்டம். இந்த ஒரு தேர்தலை வைத்து
இல்ல இப்போ சிபிஐ மூலமா பாஜக கிட்ட மாட்டிக்கிட்டாரா?
அது தலைமையிலேருந்து கொட்டு விழும். அதாவது இப்படி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், தாவேக்கன்ற கட்சி இந்த சைடு திமுக அடிக்கும், இந்த சைடு அண்ணா திமுக அடிக்கும், பாஜக மேலே ஏறி நின்று நங்கு நங்கு நங்குன்னு கொட்டும். ஏன்னா செத்தது 41 பேர், ஒரு பேர் ஒரு ரெண்டு பேர் கிடையாது. ரெண்டு பேரும் வந்துட்டு சரி, நீங்கள் வந்து இந்த நேரம் வரலாம் விஜய் அவர்கள் மீது வழக்கோ விஜய் அவர்களை கூப்பிட்டு விசாரிக்கவில்லை, அதனால விஜய் வந்து விஜய் மீது எஃப்ஐஆர் வராது, விஜய் விசாரிக்க மாட்டாங்கன்றது கிடையாது. அது வந்து போட்டுட்டாங்கனாலும் அட்லீஸ்ட் ஓகே வழக்கு போட்டாங்க, இதுக்கப்புறம் கூப்பிடுவாங்களா என்ன ஏதுன்றது நம்ம வந்து வக்கீல்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். இதுதான் உங்களுக்கு ரொம்ப பயத்தை கொடுக்கும் தேர்தல் நெருங்க நெருங்க.
ஓகே, இப்ப நிஜத்துல யாரு ரவுடி? நாங்க பெரிய ரவுடின்னு ஆதவராஜன் சார் செந்தில் பாலாஜியை விட்டு சும்மா அடி பின்னு பின்னு பின்ட்டாரு. உண்மையிலேயே ரவுடிங்க இல்ல, ரவுடி அரசியல்.
அது வந்து
எங்களுக்கு ரவுடி சார் தெரியும். என்ன கேட்டேன் நானு?
ஹைட்டா இருக்குன்றதால ரவுடி அப்படின்றது பொருள் கிடையாதுங்க. உண்மையான ரவுடி வந்து வெளியில சத்தமே பேச மாட்டான், சொல்லவும் மாட்டான். குரங்குமார்னு ஒருத்தர் செங்கல்பட்டுல இருந்தார், டாக் மணின்னு டாக் ரவின்னு ஒருத்தர் இருக்கிறாங்க, அப்புறம் அரிச்சூர் செல்வன் சொல்லிட்டு மதுரையில் ஒருத்தர் இருக்கிறாரு. இதெல்லாம் சம்பவம் செஞ்சுட்டு போவாங்க, சொல்லிக்க மாட்டாங்க, வான்னு அப்படியே போயிட்டே இருப்பாங்க.
ரவுடிங்க முதல்ல ரவுடின்னு சொல்லிக்க மாட்டாங்க, அவங்க சம்பவம் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க.
அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
எங்க அண்ணன் சும்மா ஆக்சுவலா விஜயே பார்த்தானா ஏன்னா வாயை மூடிட்டு சும்மா இருடான்னு இருப்பாரு. நான் பாட்டு சிவனே தானே உட்காந்துருக்கேன்.
இல்லை இல்லை, அதுதான் தேர் இழுத்து தெருவில் விட்டு விஜய் வந்து மாட்டி விட வேடிக்கை பார்க்குறாரு ஆதவ் அதனுடைய பிரச்சனையோட தீவிரம் தெரியும்.
ம். ஏன்னா அவரே 15 நிமிஷம் தான் பேசுறாரு, தலைவன் 45 நிமிஷம்.
இல்லை, இப்போ இன்னைக்கு விஜயை தாண்டி ஆதவர்ஜுனா ஒரு பேசு பொருளாக இருக்கார் இல்லையா? அப்போ இது வந்து ஒரு தலைவரை வந்து அண்டர்மைன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது அவரோட பேச்சு. அதாவது 5 மாதம் கழிச்சு தெரியும், தைரியம் தான் தலைவரை தொட்டுப்பாரு அப்படின்னா, சரி நாளைக்கு காலைல போய் விடிகாலத்தில் போய் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
நீங்க ஆல்ரெடி ஓடி போனவர் தானே,
ஆல்ரெடி நீங்களே அப்புறம் டெல்லியில் போய் இருந்தீங்க, உங்களை மாறு வேஷத்தில் சுற்றிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டுலாம் மீம்ஸ் போட்டாங்க, பாஸ்கெட் பால்
பாஸ்கெட் பால்னு ஓடியாச்சு, இன்னொருத்தர் கடலுக்குள்ள ஓடியாச்சு,
அதனால் இதெல்லாம் வந்து நம்ம வந்து எதிரில் இருக்கிறவங்க அடித்தா தாங்கிக்குவோமான்னு ஃபஸ்ட்டு அதை பார்க்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வாதங்கள் விவாதங்கள்லாம் பேசலாம். இதை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான அரசியல், ஊழலை பற்றின சிந்தனைகள், இல்லை மக்கள் பிரச்சனைகள் பற்றின கேள்விகள், இந்த மாதிரி ஒரு வேளை ஆதவர்ஜுனா பேசினா அதனால் ஒரு 10 ஓட்டு கூடும். உதாரணத்துக்கு ஒரு ராஜ்மோகன் கிட்ட போய் ஒரு பயிற்சி எடுக்கலாம், எப்படி நல்ல தமிழில் பேசுறது, விஜய் அவர்களை எப்படி ஒரு பெரிய ஒரு நட்சத்திரமாக காட்டுறது மக்கள்கிட்ட அப்படின்றது, அந்த மாதிரியான அனுகூலம் அவர் எடுத்தாருன்னா அது சரியாக இருக்கும். இல்லை செந்தில் பாலாஜி வந்து பெரிய ரவுடி அப்படின்னா நீங்கள் அதை சொல்லி காட்டாதீங்க, செஞ்சு காட்டுங்க. எப்படி செய்வீங்க? கரூரில் போய் நீங்களோ இல்லை உங்கள் அண்ணனோ யாரோ ஒருத்தர் நின்னீங்கன்னா அப்போது ஆஹா உண்மையிலேயே எனக்கு சரியான தரமான ஆள் தான் பொழுது, நானும் ரவுடி தான், அந்த மாதிரி அந்த படம் மாதிரியே இவர் வந்திருக்கிறாரு அப்படின்னும் போது இதில் யார் சிறப்பான ஆளுன்றது, தரமான சம்பவம் செய்கிறதுன்றது மே மாதம் இறுதியில் நமக்கு தெரிஞ்சிடும். மற்றபடி இந்த சும்மா இப்படி பேசுறதுன்றது, அது செந்தில் பாலாஜி இன்னும் ரியாக்டே பண்ணலை, கம்முன்னு தான் இருக்கிறாரு.
அது தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க.
தட்டி விட்டு ரியாக்ட் பண்ணும்போது தான் தெரியும் செந்தில் பாலாஜியோட தாக்குதல் எப்படி இருக்குன்றது. அதனால் நம்ம வேடிக்கையாக பார்க்கலாம்.
ஓகே, இறுதியா ஒரு கேள்வி, மீண்டும் அதே கேள்வி, தமிழக அரசியல்ல இப்ப யார் உண்மையான அட்டகத்தி?
உண்மையான அட்டகத்தி என்பது தமிழக அரசியலில் யாரும் இருக்கக்கூடாதுன்னு என்னோட புரியல. எல்லாருமே வந்து ஒரு நெஞ்சு தைரியத்தோடும் உரமான மனிதர்களாக இருக்கணுன்றது. சும்மா சவுண்டு விட்டுட்டு மக்களை போய் சந்திக்காமல் வீட்டுக்குள்ளேயே இருந்தால் அவங்க அட்டகுத்தி. சவுண்டு விட்ட கையோட மக்களை போய் சந்தித்து மக்கள் பிரச்சனைக்கு போராட்டம் கொடுக்குறாங்க, குரல் கொடுக்குறாங்க, மக்களோட உரிமைகளை பாதுகாக்கிறாங்கன்னா அவங்க நிஜக்கத்தி அப்படி எடுத்துக்கலாம்.
அப்படி எடுத்துக்கலாம். ஓகே, உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.